வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாண கோட்டையினுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாண கோட்டை என்பது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை வந்து ஐரோப்பிய குடியேற்றவாதர் ஆட்சியாளர்கள் வந்து ஆண்ட காலத்தில் தான் கட்டப்பட்ட ஒரு கோட்டையாக இருக்கிறதா. முதல்ல பார்த்தீங்கன்னா போர்த்துகீசரால் வந்து அமைக்கப்பட்ட இந்த கோட்டை அதுக்கு பிறகு வந்து ஒல்லாந்தரால் வந்து இடித்து மீளவும் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. 1980களில் பார்த்தீங்கன்னா இறுதி காலம் வரை நல்ல நிலையில் இருந்த இந்த கோட்டை பிறகு பார்த்தீங்கன்னா இடம்பெற்ற ஒரு உள்நாட்டு போரின் தாக்குதலால் தான் சிதைவடைந்த நிலையில் இருக்கிறதா. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் ஒல்லாந்த அரசின் உதவியுடன் வந்து திருத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண அரசு 1619 போர்த்துகீசரின் நேரடி ஆட்சியின் கீழ் வந்ததும் தலைநகரத்தை வந்து நல்லூர்ல இருந்து அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு மாற்றினார்களாம். அங்கே வந்து யாழ்ப்பாண குடா கடலை அண்டி ஒரு வந்து கோட்டையும் வந்து கட்டினதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1619 ஆகஸ்ட் மாதத்துல தான் பாதுகாப்புக்காக வந்து கோட்டை ஒன்றை கட்டிக்கொள்ள கோவாவில இருந்த தலைமையகத்தில் இருந்த வந்து பிலிப்பே டி ஒலிவோராவுக்கு வந்து அனுமதி கிடைத்திருந்தது. எனினும் வந்து பொருத்தமான இடம் ஒன்றை வந்து தெரிவு செய்துதான் இந்த கோட்டையின் கட்டிட வேலை வந்து பார்த்தீங்கன்னா 1625ஆம் ஆண்டிலேயே வந்து ஆரம்பமானதாகவும் கூறப்படுகிறது. அதுக்கு பிறகு 1629 தான் இது வந்து உபயோகத்தில் இருந்ததெனும் 1637 கூட இது ஒரு முற்றாக வந்து கட்டி முடிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து சதுர வடிவமானது. அதாவது பார்த்தீங்கன்னா 4 மூலைகள்லையும் அமைந்த காவல் அரண்களுடன் வந்து ஒவ்வொரு பக்க சுவர்களினும் மத்தியிலும் அரைவட்ட வடிவில் அமைந்த ஒரு அரண்களும் வந்து இருந்ததாம். கோட்டைக்குள்ளே வந்து கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் வந்து கப்டன் மேஜரின் வந்து வீடும் வந்து வைத்தியசாலை ஒன்றும் வந்து மேலும் சில முக்கியமான கட்டிடங்களும் வந்து இருந்ததாகவும் சொல்லப்படுகிறதா. அதுக்கு பிறகு போர்த்துகீசர் யாழ்ப்பாண நகரம் போர்த்துகீசர் குடியேற்றம் கோட்டைக்கு வந்து வெளியிலே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒல்லாந்தர் காலத்தை பற்றி நாம பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர் வந்து 1658 தான் யூன் 22 வந்து கைப்பற்றினதாகவும் சொல்லப்படுகிறது. போர்த்துகேயர் வந்து கோட்டையே வந்து ஒல்லாந்தரும் வந்து இந்த சில ஆண்டுகள் வந்து பயன்படுத்தினாராம். பிறகு பார்த்தீங்கன்னா அதை வந்து இடித்துட்டு ஐங்கோண வடிவில் அமைத்த ஒரு புதிய கோட்டையை வந்து கட்டினார்களாம். முதல்ல வந்து ஐங்கோண கோட்டையில் வந்து உள்ள அரண்களையும் பின்னர் வந்து 18ஆம் நூற்றாண்டில் வந்து வெளி சுற்று அரண்களையும் வந்து கட்டினதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோட்டைக்குள்ள வந்து கட்டளை தளபதியின் இல்லமும் பிற படை அதிகாரிகளுக்கான இல்லங்களும் வந்து இருந்தது. மருத்துவமனை, சிறைச்சாலை என்பவன உள்ளிட்ட பல்வேறு பல கட்டிடங்களும் வந்து இந்த கோட்டைக்குள்ள வந்து காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றுடன் வந்து கிரேக்க சிலுவை வடிவில் அமைந்த தேவாலயம் ஒன்றும் வந்து அமைந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்து கோட்டையை பற்றி பார்த்திருந்தா இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.